வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இது வரும் நாட்கள் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை வந்தடையும் போது படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 28, 29, 30 தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் ஏப்ரல் 30, மே மாதம் 1, 2, 3 தேதிகளில் தமிழகத்தில் வெப்பநிலை சற்று அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மேற்கு பகுதியில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களும் கேரளாவுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஏப்ரல் 28ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரம், மன்னிக்கணும், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் உள்பகுதியிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மேற்கு பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஏப்ரல் 29ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மேலும் தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை ஏப்ரல் 29ஆம் தேதி. ஏப்ரல் 30ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு, தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 30ஆம் தேதி. மே மாதம் 1ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 2ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி, திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதி, மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 2ஆம் தேதி. மே மாதம் 3ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலான பரப்பிலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மேற்கு பகுதி ஒரு இரு இடங்கள், மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சற்று கூடுதலான இடங்களும், திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்கள், மேலும் தேனி மாவட்டத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பிலும், மேலும் வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான இடங்கள், மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மே மாதம் 3ஆம் தேதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் மீண்டும் மே 6ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 6ஆம் தேதியை விட 7ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் மே மாதம் 7ஆம் தேதி கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து ஓரிரு இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான மழைப்பொழிவு என்பது மத்திய மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 7, 8, 9 தேதிகள் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மதுரை, மதுரைக்கு வடக்கு பகுதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெயில் தாக்கம் சற்று அதிகரித்தே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் இப்போதைக்கு 40 டிகிரி செல்சியஸ் வெயில் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை மத்திய மாவட்டம் கரூர், திருச்சி, ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் வரக்கூடிய நாட்களில் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 27, 28, 29 தேதிகளில் 42 டிகிரி செல்சியஸ் ஆகும். மே 1, 2, 3 தேதிகளில் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், ஈரோடு. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில். மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னைக்கு இப்போதைக்கு 33 டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் மே மாதம் 1, 2, 3 தேதிகளில் அதிகபட்சம் 35, 36 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மதுராந்தகம், செங்கல்பட்டு, மேலும் தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 37, 38 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. 40 டிகிரி செல்சியஸ் வரை கூட செல்ல வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினத்துக்கு இப்போதைக்கு 33 டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 36, 37 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது மே 1ஆம் தேதி முதல். மேலும் மே மாதத்திலிருந்து வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்தாலும், கடலோர மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்தாலும் மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது சற்று குறைவாகவே ஒரு 2 டிகிரி செல்சியஸ் சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு 42 டிகிரி செல்சியஸ் இருந்தால் 39 டிகிரி செல்சியஸாக சற்று குறைய வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு 43 டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் 39, 40 டிகிரி செல்சியஸ் வரை சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு 37 டிகிரி செல்சியஸ் வரை சற்று அதிகரித்தாலும் மீண்டும் 34, 33 டிகிரி செல்சியஸ் வரை சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 1, 2, 3 தேதி வரை வெயிலின் தாக்கம் சற்று தமிழகத்தில் அதிகரித்தே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் சற்று மழை, தென் மாகாணங்களுக்கு சற்று மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 27ஆம் தேதி பெரும்பாலும் ரத்னபுரி சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹாலி, ஹம்மந்தோட்டை இந்த உள்பகுதிக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 15 சென்டிமீட்டருக்கு மேல் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், மன்னார், தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் கண்டி, கண்டிக்கு தெற்கு பகுதி இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்மேற்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 28ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, கோட்டை, ஹாலி, சிலாபம், மேலும் நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு. அதற்கு வடக்கு பகுதி வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை மேற்கு பகுதி, மேலும் புத்தளம், மன்னார் இந்த இடங்களுக்கும் சற்று பரப்பில் அதிகரித்தாலும் மிதமான முதல் சற்று கனமழையாகும். கனமழை என்பது பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் 29ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு கடற்கரையோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான மழைப்பொழிவு என்பது மேற்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு ஏப்ரல் 29ஆம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 29ஆம் தேதியும் ரத்தினபுரி, கண்டி, நீர்கொழும்பு, ஹாலி, ஹம்பாந்தோட்டை இந்த மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 30ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் மே மாதம் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதியும் சற்று மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அப்போது கிழக்கு மாகாணங்களுக்கும் முன்னேறி வந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் மே மாதத்திலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 1ஆம் தேதி முதல் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டராகவும், மாலை நேரங்களில் 40 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 1ஆம் தேதி முதல். அதற்கு முன்னதாக காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மே மாதம் 1ஆம் தேதி முதல் வங்காளதேசத்திலும் ஒரு குறைந்த அழுத்தம் உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் ஆந்திராவிலும் குறைந்த அழுத்தம் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் வேகமாக இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு. இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 4 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 29 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.